Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நல்லா சூப்பரான சுவையான தால் ஃப்ரை எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். அதாவது பருப்பு குழம்பு, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. புளி எதுவும் சேர்க்காம செய்யக்கூடிய நல்லா டேஸ்டியான பருப்பு குழம்பு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. இதில் இரநூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துகிட்டு இந்த பருப்பு கூட ரெண்டு தக்காளி, நல்லா பெரிய சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் ஒன்று, மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் செய்கிற அளவு வந்து தாராளமாக நாலு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ஒரு கப் துவரம் பருப்புக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த தண்ணியிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இப்போ இது வேகிறதுக்குள்ளார இதுக்கான மசாலா அரைச்சிடலாம். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ற அவசியம் இல்லை, கொர கொரப்பாக அரைச்சாலே போதும். இப்போ பாருங்கள், அதுவும் அரைச்சி எடுத்தாச்சு. மசாலாவும் பருப்பும் நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. வெந்த பருப்பை நல்லா மசிச்சு விட்ட மாதிரி கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், நம்ம அரைச்சி எடுத்த மசாலா விழுது இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு அதை வந்து சேர்த்துடலாம். பருப்பு நல்லா திக்காக வெந்திருக்குங்க. இது கூட இன்னும் ஒரு கப் அளவுக்கு குக்கர்லேயே தண்ணி விட்டு அந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம பருப்பு குழம்புக்கு சாதாரணமாக எப்பயும் நம்ம வந்து அரைச்சி ஊற்ற மாட்டோம். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுறனால ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான தால் ஃப்ரை ரெடி ஆயிருங்க. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதித்து ஒரு நாலு நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Ragas Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.